விஞ்ஞான உலகில் நாம் வாழும் நாம் விஞ்ஞானம் எப்படி கண்டு உணர்கின்றான், எந்திரத்தை துணையாக வைத்து உணர்வினை எலக்ட்ரிக் எலக்ட்ரான் என்ற உணர்வின் அறிவுகளை கண்டு கொண்டானோ அன்று அகஸ்தியன் இந்த விஷயத்தின் ஆற்றலை முறித்திடும் உணர்வின் வலிமை பெற்ற அவன் தன் பார்வையிலே அது மோதப்பட்டு அந்த உணர்வின் உண்மையின் உணர்வை அறிந்து வளர்ந்தவன். ஆகவே இந்த வான்வீதியின் உணர்வும் இது அண்ட அகண்ட அண்டத்தின் நிலையும் நமது பிரபஞ்சத்தில் ஊடுருவி பிரபஞ்சத்தில் கவர்ந்து கொண்ட உணர்வுகளை பிரபஞ்சத்தில் வாழும் நமது பூமி அதை கவர்ந்து உயிரணுக்களுக்கு இது எவ்வாறு இந்த பிண்டத்தின் உணர்வு புழுவிலிருந்து மனிதனாக வளர்த்தது என்ற நிலையை அன்று அகஸ்தியன் கண்டு உணர்ந்தான். அவன் கண்டுணர்ந்த உணர்வு தன்மை கொண்டு அன்று தாவர இனங்களை அன்று மிருகங்களை உணவாக புசித்த காலத்தை மாற்றி தாவர இனங்களை உருவாக்கி தாவர இனங்களை விளையும் வித்துகளை வேக வைத்து அதன் உணர்வை பல முறை கொண்டு இது சமைத்து சுவைமிக்கதாக மாற்றுகின்றன. இன்று உதாரணமாக நீங்கள் பச்சை காய்கறிகளையோ பச்சை தாவர இனங்களையோ பச்சை வேக வைக்காத வித்துகளையோ நாம் உணவாக உட்கொண்டால் அதன் மனத்தின் உணர்வு கொண்ட அணுக்களாக மாறும். இந்த பச்சை காய்களை நாம் சாப்பிட்டு பழகிவிட்டால் வேக வைத்த காய்களை நாம் உணவாக உட்கொள்ள முடியாது என்ற இது பழகிய உணர்வின் அணுக்கள் அதைத்தான் அதற்கு தேவைப்படும். ஆக அதன் உணர்வின் மனங்கள் நமக்குள் பெருக்கிவிட்டால் இன்று உதாரணமாக ஆடு பலவிதமான பச்சைத்தாளை தாம்புகளை உணவாக உட்கொள்ளுகின்றது. இந்த உடலிலே நாம் வளர்த்து கொண்ட உணர்வின் தன்மை இந்த உயிர் வளர்த்து கொண்டால் இந்த உடலை விட்டு சென்ற பின் அந்த ஆட்டின் ஈர்ப்புக்கே சென்று அந்த உணர்வின் தன்மை கொண்டே அங்கு இழுத்து சென்று அதன் உணர்வின் கருவாக இன்று மனிதனாக இருப்பவனை அது மாற்றிவிடும். ஆட்டு இறைச்சி நாம் உணவாக உட்கொண்டால் அதன் உணர்வின் மனமே நமக்குள் வருகின்றது. இந்த உடலை விட்டு சென்றால் அதன் ஈர்ப்புக்கே சென்று நாம் இன்று மனிதனாக இருக்கின்றோம், நாளை ஆட்டின் ரூபங்கள் கொண்டு நமது உயிர் அதுவாக மாற்றிவிடும் என்ற நிலையை தெளிவாக கூறுகின்றான் அகஸ்தியன். ஆகவே அன்று அகஸ்தியன் தான் வந்த நிலைகளை வேக வைத்து ஆக தனக்குள் அதை சுவையாக உருவாக்கி அந்த சுவையான உணர்ச்சிகளை உண்டு அந்த உணர்வின் தன்னை தனக்குள் கருவாக்கினான். ஆகவே இந்த சுவைமிக்க உணர்வு மகிழ்ச்சி என்ற உணர்வை தோற்றுவிக்கும் நிலையை அவனுக்குள் பெற்றான். ஆகவே விஷத்தின் அளவை அடக்கியதனால் அதன் உணர்வு பெற்று நமது பூமி துருவத்தின் வழி எவ்வாறு கவர்கிற என்ற உண்மையை உணர்ந்தான். உணர்ந்து தனக்குள் வளர்த்து கொண்ட நிலைகளை நமது பூமி துருவத்தின் பாதையில் குவித்து துருவத்தின் பாதையில் நம் பூமிக்குள் எப்படி கொண்டு வருகிறது என்ற நிலையை உணர்ந்தான். அதனால்தான் அதனின்று வெளிப்படும் உணர்வை அவன் வெளிப்படுத்தினால் அகஸ்தியன் துருவனாகின்றான்.
ஆக துருவத்தின் ஆற்றலை அறிந்து கொண்ட பின் அவன் வளர்ச்சியில் தான் கண்டுணர்ந்த உணர்வின் உண்மையின் உணர்வினை திருமணமான பின் தன் மனைவிக்கு எடுத்துச் சொல்லுகின்றான். ஆக மனைவி உடலை பறிந்ததும் கணவன் ஒத்த நிலைகள் கொண்டு அந்த மனைவியும் அந்த உணர்வுகளை ஏங்கி பெறுகின்றார். ஆக கணவனால் இத்தகைய உண்மை அறிய நேர்ந்தது என்ற உண்மை அறிந்து கணவன் மீண்டும் உயர வேண்டும் என்று கணவனை மதித்து நடக்கின்றான். அதே சமயத்தில் இவன் கண்ட உண்மையை கேட்டறிந்த மனைவி தன் நிலையினை அறிய தொடங்கிவிட்டது, அறிந்து கொண்டது என்ற மகிழ்ச்சி உருவாக்கின்றான். ஆகவே அது உணரும் உயரின் நிலை வேண்டும், எங்கள் இருமணம் ஒன்றிட வேண்டும் என்ற உணர்வினை வளர்த்துக் கொள்கின்றன. ஆகவே இரு உயிரும் ஒன்றென இணைந்து இந்த உணர்வின் தன்மையை அந்த ஒளி கதிராக இருவர் உடலிலே உருவாக்கிக் கொள்கின்றன. இப்போது நாம் ஒரு மனிதன் வேதனைப்படுகின்றான் என்று அன்புடன் பரிவுடன் பாசத்துடன் நாம் கேட்கப்படும் போது, அந்த வேதனை உணர்வை நாம் நுகரப்படும் போது அந்த வேதனை உணர்ச்சியை தான் ஓ என்று பிரணவமாக்கி எம் என்று நம் உடலாக மாற்றுகின்ற ஓம் நமச்சிவாய. ஆகவே நாம் எண்ணும் உணர்வின் தன்மையை அந்த வேதனை உருவாக்கும் கருத்தன்மையை நம் உயிர் உண்டாக்கி விடுகின்றது. ஆக அவ்வாறு அது உண்டாக்கிவிட்டால் அதன் அணுத்தன்மைகள் நம் உடலுக்குள் சென்று பிரம்மமாகின்றது. அது அணுவாக வெடித்து எந்த வேதனைப்பட்டதோ அதை உணவாக உட்கொள்ளும் அணுவாக உழல்கின்றது. ஆகவே அந்த வேதனை உருவாக்கும் அணுத்தன்மையை தன் நிலைகளிலே பெருக்கச் செய்கின்றது. அணுத்தன்மை அதனுடைய உடலை பெருக்கச் செய்யும்போது அதில் வரும் மலத்தின் தன்மை உடலாக மாறுகின்றது. அந்த வேதனை என்ற உருவாக்கும் உணர்வின் மலங்கள் நம் உடலில் சேர்க்கப்படும் போது நான் நல்ல அணுக்களால் உருவாக்கப்பட்ட இந்த உடல் நலிய தெரிகின்றது. ஆகவே உடலின் தன்மை இந்த உடலாக இருந்தாலும் இது சிவத்தன்மை அடைகின்றது. உடல் என்பது உறையும் தன்மை, அதனால் சிவம் என்றும், ஆக நம் உயிர் ஈஸ்வர லோகமை ஈஸ்வரனாக உருவாக்கின்ற ஈஸ்வர லோகம் என்றும் உயிர் வீற்றிருக்கும் இடம். அதன் உணர்வின் தன்மை நாம் இரத்த நாணங்களில் சேர்க்கப்படும் போது இந்திரலோகம் என்றும், அது நம் உடலை சுழன்று அந்த அணுத்தன்மை பெருக்கிவிட்டால் அந்த வேதனை என்ற அணு எங்கே பெறுகின்றதோ அந்த வேதனை அணுவின் தன்மை பட்ட பின் அந்த வேதனையான உணர்வின் தன்மை வெளிப்படுத்துகின்றது. ஆகவே அது பிரம்மம் என்றால் வேதனை உருவாக்கும் அணுவாயிட்டால் அது பிரம்மன் என்றும், அதன் மனைவி சரஸ்வதி என்றும். அந்த வேதனை உணர்ச்சி மனத்தை வெளிப்படுத்தினால் அதனுடைய சக்தி அதனுடைய இணைந்து அது எவ்வாறு செய்யப்படுகிறது பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி என்றும். ஆக துடிப்பின் ஈர்ப்பின் நிலையில் வரப்போம்போது காந்த புலனுக்கு பேர் அந்த லட்சுமி என்றும் இப்படி காரண பேர் வைத்து அழைக்கின்றனர். ஆகவே இவ்வாறு உருவான இந்த உணர்வுகள் உடலாகும் போது சிவம் என்றும், இது பார்வதி தன் கண்ணால் பார்த்து அந்த உணர்வின் தன்மை உடலாக உறைந்த நிலை என்பதுதான் சிவனின் மனைவிக்கு பேர் பார்வதி என்று காரணம் தெரிவிக்கின்றார். ஏனென்றால் நாம் இந்த உண்மையின் உணர்வை நாம் அறிந்து நமது வாழ்க்கையில் எப்படி இயக்குகின்றது, நமது உடல் உயிரின் இயக்கங்கள் எவ்வாறு மாற்றுகின்றது, உணர்ச்சி நிலைகள் நம்மை எப்படி இயக்குகின்றது என்பதை தெரிந்து கொள்வதற்குத்தான் இப்படி காரணம் தெரிவிக்கின்றார். ஆகவே இந்த உண்மையை உணர்ந்த இந்த அகஸ்தியன் தனது எப்படி ஒரு நோயாளி உணர்வை நமக்குள் எடுத்து அந்த வேதனை என்ற உணர்வு நமக்குள் வரும்போது நரகலோகம். வேதனை என்ற உணர்வு நமக்குள் அதிகமாக வளர்க்க சேர்ந்தால் நரகலோகமாக மாறுகின்றது. நாம் வேதனை நம் உடல் எடுத்து அம்மா அம்மான்னு என்று அலறிக்கொண்டேதான் இருக்கும். அப்போது மகிழ்ச்சியான உணவை கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ளுகின்றோமா? மகிழ்ச்சியான சொல்லை சொன்னால் நாம் ஏற்றுக்கொள்ளுகின்றோமா? அது வெறுக்கின்றோம். ஆனால் இன்று பணம் தேடலின் நிலைகள் நாம் செல்லப்படும் போது அது சரியான நிலைகள் அந்த வரவு வரவில்லை என்றால் வேதனை என்று உருவாக்கும். அந்த வேதனை என்ற எண்ணங்கள் எண்ணும்போது நமது உயிர் அந்த வேதனை உருவாக்கும், அது கருத்தன்மையாக உருவாக்கி விடுகின்றது. அந்த இந்த லோகமாக மாற்றுகின்றது. நம் உடலில் அந்த வேதனை உருவாக்கும் அணுத்தன்மையை அடைகின்றது. எனக்கு இன்னாருக்கு கொடுத்தே இவர் கொடுக்கவில்லை அவர் நினைத்த இந்த வேதனை உணர்வுகள் அந்த அணுவாக விளைந்த பின் மீண்டும் அது பிரம்மலோகமாக மாறி அவரை நினைத்தே நமக்குள் அந்த அணுக்கள் பெருக்கமாகி அந்த பெருக்கத்தின் தன்மை அடைந்த பின் யார் மேல் இந்த வெறுப்பின் தன்மை அதிகமாக சேர்க்கின்றோமோ அதன் உணர்வு நமக்குள் பதிவான பின் இந்த உடலை விட்டு சென்ற பின் அதனால் நோயாகி அவன் நினைவாகி இந்த உயிராண்மை வெளிவந்த பின் நமக்கு யார் கொடுக்காது செய்தார்களோ அந்த உடலுக்குள் இந்த உயிர் அழைத்து செல்லுகின்றது. அப்ப இந்த உடலின் தன்மை அங்கே சென்ற பின் அவருக்குள் வேதனையாக மாற்றுகின்றது. ஆக தொழிலின் நிமித்தம் உடல் நலம் பெற வேண்டும் என்றும் கடன் கொடுத்தாவது நாம் தொழிலை பெருக்க வேண்டும் என்று எண்ணுகின்றோம். சந்தர்ப்ப பேதத்தால் இது வரவில்லை என்றால் வேதனை என்ற உணர்வை நமக்குள் வளர்த்து வேதனை அணுக்களை நமக்குள் பெருக்கி அந்த உணர்வின் தன்மை நம் உடலுக்குள்ளாக்கி இது நரக லோகமாக தான் நம்மை மாற்றி விடுகின்றது. இதற்கு மாற்றுவதற்கு ஏதாவது இருக்கின்றதா? ஆக வாழ வேண்டும் என்று எண்ணுகின்றோம், தேட வேண்டும் என்று எண்ணுகின்றோம், அழகான பங்களாவை கட்டுகின்றோம். ஆனால் அதே சமயத்தில் அந்த வேதனை உடலின் தன்மை அழகுபடுகின்றது. வேதனை என்று உணரும் போது உடல் சுருங்குகின்றது. அந்த அழகான பங்களாவை நாம் உற்று பார்த்தாலே அந்த வெறுப்பின் தன்மை வருகின்றது. ஆக பற்று எங்கே இருக்கின்றது? முதலில் செல்வத்தை தேட வேண்டும் என்று வருகின்றது. அது அனுபவிக்கும் உணர்வின் விஷத்தன்மை மாறும்போது அதை வெறுக்கும் சக்தியாக தான் மாறுகின்றது. ஆனால் இந்த உயிர் இந்த உணர்வின் இயக்கமாக நம்மை எப்படி இயக்குகின்றது, எதன் வழி வாழ்த்துகின்றது என்பதனை இன்று காவிய தொகுப்புகளில் இன்று சாதாரணமாக ராமாயணத்தை எழுதியுள்ளார்கள். ஆக நாம் 10வது நிலை அடைந்த நாம் இந்த தசரத சக்கரவர்த்தி என்றும் அதாவது வசிஷ்டர் பிரம்மகுரு என்றும் இப்ப வேதனை என்ற உணர்வினால் நுகரப்படும் போது எனக்கு கடன் கொடுக்கவில்லையே என்று இயங்கி நாம் பெறுகின்றோம். இந்த உணர்வின் தன்மை அது நமக்குள் அந்த வேதனை உருவாக்கும் அணுவாக உருவாக்கி விடுகின்றது. ஆகவே அது பிரம்மமாகி விடுகின்றது. ஆக அவ்வாறு நாம் எடுத்து நம் உடலாக சேர்த்து கொண்ட பின் அந்த வசிஷ்டரின் மனைவி அருந்ததி, நாம் எதை கவர்ந்தோமோ அந்த வேதனையின் உணர்வு கொண்ட அந்த சக்தி நம்முடன் சேர்த்து இயங்கும்.
என்பதனை ராமாயணத்தில் தெளிவாக கூறப்படுகின்றது. ஆக தசரத சக்கரவர்த்தி என்பது இந்த உயிரான நிலைகளில் நாம் எத்தனை கோடி சரீரங்களை பெற்று நாம் இங்கே வந்திருக்கிறோம் என்றும் இந்த தசரத சக்கரவர்த்தி நாளொரு மேனியாக தனக்கு கங்கணம் கட்டாதே அவன் திருமணம் செய்து கொண்டே இருக்கிறான் என்று சொல்வார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான குணங்களை நாம் நுகர்கின்றோம். அது கவர்ந்து கொண்ட சக்தி நமக்குள் பிரம்மமாக உருவாகின்றது. அதன் இணைந்த சருந்தரியாக அக்குணத்தின் சக்தியாக நமக்கு இயக்குகின்றது என்ற நிலையை இந்த காவிய தொகுப்புகளில் இந்த தசரத சக்கரத்தின் நிலையும் அந்த உணர்வின் சுவை சீதா ராமா, நாம் சூரியன் கவரும் உணர்வுகள் எந்த சுவையின் தன்னை கவர்ந்து கொள்வதோ சீதா லட்சுமியாக மாறுகின்றது. இப்ப நாம் சொல்லும் உணர்வினை சூரியன் காந்த சக்தி கவர்ந்து கொள்கின்றது, சீதா லட்சுமியாக மாறுகின்றது. உங்கள் சுவைகளில் இந்த உணர்ச்சியின் தன்மை உந்தப்படும் போது கண்வழி இது கவர்ந்து உயிரிலே நுகரப்படும் போது நாராயணன் திரேதா யுகத்தில் சீதா ராமனாக தோன்றுகின்றார். இப்ப நாம் சொல்லும் உணர்வின் தன்மையை நீங்கள் நுகரப்படும் எந்த சுவையோ அந்த உணர்ச்சிக்கொப்ப அந்த எண்ணத்தை தோன்றுகின்றான் ராமனின் பக்தன் ஆஞ்சநேயன். ஆக இதையெல்லாம் சுக்ரீவன், அதாவது யார் இந்த ராமன் யார் என்றால் இப்ப சூரியனுடைய பிள்ளைகள் தான் சுக்ரீவனும் இந்த ஆஞ்சநேயனும் வாலியும். இப்ப வேதனைப்படும் உணர்வின் தன்மை நுகரப்படும் போது அது வாலியாகி விடுகின்றது. அந்த வாலி என்ற உணர்வை நாம் நுகரப்படும் போது நமக்குள் நல்ல குணங்களின் தன்மை இழக்கப்படுகின்றது. ஆகவே வாலி எவரை பார்த்தாலும் சம வலுவை பெற்றுக் கொள்வான் என்று. ஆனால் அதே சமயத்தில் சூரியனோ தனக்குள் கவர்ந்து கொண்ட, அதாவது ஒரு செடி கொடிகளின் சத்துக்களை கவர்ந்து கொண்டால் அதில் விளைந்த வித்தினை நிலத்தில் ஊன்றினால் அந்த வித்தின் ஈர்ப்பின் துணை கொண்டு, பூமியின் ஈர்ப்பின் துணை கொண்டு அந்த சத்தை கவர்ந்து அந்த செடி வளர்கின்றது. நாம் நல்ல மனிதர்களாக இருக்கும் நாம் நல்லதை நாம் சொல்லும் போது அதை கவர்ந்த கொண்டு நமக்கு நன்மை செய்யும் தன்மை வருகின்றது. ஆகவேதான் சுக்கிரீவன் எவருக்கும் நன்மை செய்வன் என்றும் சூரியன் புத்திரன் என்றும். ஆக ஆஞ்சநேயன் ஒரு மந்திரி. இப்ப நாம் பலவிதமான நல்ல உணர்வுகளை நாம் சுவாசித்து நல்ல குணங்கள் நன்மை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தையும் இப்ப நாம் சொல்லும் போது இந்த சொல் வெளிவரும் போது சூரியன் காந்தப்புலன் கவருகின்றது. அப்படி கவர்ந்ததென்றால் அந்த கவர்ந்து கொண்ட உணர்வுகள் அது சீதா லட்சுமியாக மாறினாலும் உங்க செவிகளில் இந்த உணர்ச்சிகள் உந்தி ஆக நீங்கள் நுகர்ந்து உயிரிலே படும்போது அந்த உணர்ச்சிகள் எண்ணங்களாக தோன்றுகின்றது. அதான் எண்ணத்தை தான், அதாவது சீதா ராமனாக இந்த சுவை இது கவர்ந்து கொண்டது. நீங்கள் நுகர்ந்தால் உயிரிலே பட்ட பின் இந்த உணர்ச்சிகளை உடல் முழுதும் பரவை செய்கின்றது. அப்ப அந்த உணர்ச்சி வரப்போது எண்ணங்கள் தோன்றுகின்றது. இந்த உணர்ச்சிகள் தன் உடல் முழுவதும் சொல்லப்படும் போது வாயுவாக மாறுகின்றது. வாயுவின் புத்திரன் ஆஞ்சநேயன் ஆனால் ராமனின் பக்தன். ஆக இந்த உணர்வு இந்த எண்ணத்தால் அது சொல்லும் உணர்ச்சிகளை அதன் வழிப்படி செய்கின்றான். ஆக அவன் ஒரு மந்திரி. ஆக நாம் நல்ல உணர்வுகளை சொல்லப்படும்போது இந்த ஆலோசனை நல்ல உணர்வுகளை உங்களுக்குள் அது உணர்த்துகின்றது என்பதனை தான் இவ்வாறு ராமாயண காவியங்களை தெளிவாக கூறுகின்றது இந்த சாஸ்திரங்கள். மனிதன் வாழ்க்கையில் நாம் எப்படி வாழ வேண்டும், நாம் நுகரும் உணர்வுகள் எவ்வாறு இருக்க வேண்டும், நாம் நுகர்ந்ததை மாற்றி அமைப்பது எவ்வாறு இருக்க வேண்டும் என்ற உண்மையினை மனிதன் அறிவதற்கே தான் இதை கூறுகின்றான். இதிலே வேதனைப்படும் உணர்வின் தன்மை நாம் நுகர்ந்து விட்டால் அப்ப அது வாலியாகி விடுகின்றது. அந்த வாலி என்ற உணர்வுகள் நம் உடலுக்குள் போகிவிட்டால் நாம் நல்ல குணங்களை செயலற்றதாக இரணியனாக மாறிவிடுகின்றது. ஆக கொல்லும் நிலை அது பெறுகின்றது. இந்த வலிமை நல்ல குணங்களை கொல்லும் நிலை வருகிறது என்று இங்கே இரணியன் என்று சொல்லுகின்றன. மனிதன் ஆனத்தின் இன்று நாம் நுகரும் நிலை 9வது நிலை. ஆக 8வது நிலையோ பலருடைய எண்ணங்களை நாம் தெரிந்து கொள்ளும் நிலை வருகின்றது. ஆக இது பலராமன். ஆக பலராமன் பல எண்ணங்கள் நமக்குள் தோன்றுகின்றது. இப்ப பல எண்ணங்கள் என்று நமக்குள் வரப்படும் போது நாம் பல உணர்வின் சக்தியை நமக்குள் பெற்ற பின் இந்த உடலிலே விளைந்த உணர்வுகளோ இது சிவதனுசு. ஆக உடலில் உருவான இந்த உணர்ச்சிகள் அதன் உணர்வு கொண்டு நம்மை நம் உடலுக்குள் இயக்குவதும் அந்த உணர்ச்சியில் தோன்றி நம்மை செயல்படுத்துவதும் இந்த சொல்லின் தன்மை பிறருடைய நிலைகள் உணர்ச்சிகள் உந்துவதும் இந்த நிலை வருகின்றது. அதனால்தான் சிவதனுசு. ஆகவே இந்த சிவதனுசை வைத்திருப்பதார் நாம் பல கோடி சரீரங்களை நீக்கி நீக்கி பல உணர்வின் தன்மை வந்து பல ராம். ஆக நாம் இந்த மனிதனாக பிறப்பதற்கு முன்னாடி கடவுளின் அவதாரத்தில் வராக அவதாரம் பல கோடி சரீரங்களை நீக்கி நீக்கி தீமையிலிருந்து விடுபட வேண்டும் என்ற உணர்வை சேர்த்து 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 வராகன் என்ற உடலை பெறுகின்றது. பன்றின் உடலை பெற்று சாக்கடையில் உள்ள நாத்தத்தை பிளந்து அதில் மறைந்த நல்ல மனத்தை நுகர்ந்து அது உணவாக உட்கொள்கின்ற அதன் வாழ்நாளில். ஆகவே இது தீமைகளை நீக்கும் உணர்வின் தன்மை வரப்பும்போது அந்த பன்றி அந்த உயர்ந்த உணர்வின் தன்மை வரும்போது உயிர் இறக்கும்போது விஷ்ணு தனுஷ். ஆக பன்றியின் உடலின் உயிர் இந்த உடலின் தன்மை எடுக்கப்படும் போது இந்த உடல் உள்ள தீமை அணுக்களை மாற்றுவதற்காக இந்த உயிர் அந்த பன்றி தன் தீமைகளை நீக்கும் உணர்வினை சாக்கடைக்குள் இருக்கும் நாத்தத்தை தன் உணர்வால் பாய்ச்சி விட்டு அந்த உயிரின் நிலைகளின் நல்ல மனங்களை நுகர்ந்து அது உடலுக்குள் அதை சேர்க்கின்றது. ஆகவே இது விஷ்ணு தனுஷ்.
ஆக உயிரால் உயிரின் தன்மை அங்கு விஷ்ணு வரம் கொடுக்கிறான் என்றும், ஆக விஷ்ணு தனுசு என்றால் அந்த உயர்ந்த தீமைகளை நீக்கிடும் உணர்வுகளை அது நுகரப்படும் போது அந்த உணர்ச்சிகள் அது உடலில் உள்ள நிலைகளை மாற்றி ஆக தன் உணர்வின் தன்மை முன் நின்றாலும் இந்த தீமைகளை பிளந்து நல்ல மனங்களை நுகரும் ஆற்றல் பெறுகின்றது. அதனால்தான் இது விஷ்ணு தனுசு என்றும் இந்த உடலின் தன்மை பெற்ற பின் இங்கே தீமைகளை நீக்கிடும் உணர்வின் தன்மை பெற்ற பின் இந்த உடலை விட்டு வந்த இந்த உயிர் மனிதனாக பறக்க செய்கின்றது. பரசுராம் ஆக சமப்படுத்தும் நிலை வருகின்றது. நாம் உணவாக உட்கொண்டு உணவின் சத்தை நாம் நமது மனிதனான பின் நஞ்சினை மலமாக மாற்றுகின்றது. அதே சமயத்தில் தீமையை வென்றிடும் உணர்வுகள் நாம் உடலிலே பெற்ற பின் இது சமப்படுத்தும் எண்ணங்கள் வருகின்றது. அதனால்தான் பரசுராம். ஆக நாம் ஒன்று தீமை என்ற நிலை வரும்போது அது சமப்படுத்தி கொண்டும் அந்த உணர்வின் உணர்ச்சிகள் நமக்குள் தோற்றுவிக்கின்றது. அதை கொண்டு மனிதன் வாழ்க்கையை தீமையை சமப்படுத்தி நமக்குள் வாழும் அந்த உணர்ச்சியின் தன்மை கொண்டு வருகின்றது. இருப்பினும் இப்ப வேதனை என்ற உணர்வு ஒருத்தன் தாக்கப்படும் போது அந்த உணர்வின் தன்மை நாம் நுகர்ந்தால் நமக்குள் அந்த அணுவின் தன்மை நமக்குள் ஆன பின் அது சிவதனுசாக மாறுகின்றது. ஆக உடலுக்குள் ஒருவன் தீமை செய்கிறான் என்றால் அந்த தீமை செய்யும் உணர்வை நாம் நுகர்ந்தால் அந்த தீமை செய்யும் உணர்ச்சியை தூண்டும் இந்த அணுக்கள் நம் உடலில் சேர்க்கப்படும் போது இது சிவதனுசாக மாறுகின்றது. ஆக இவன் பலராம் என்ற நிலைகள் கொண்டாலும் ஒருத்தன் வேதனைப்பட்ட உணர்வினை நாம் நுகர்ந்த பின் அதை வேதனை உருவாக்கும் அந்த உணர்வு வரப்படும் போது அவனை எப்படியும் அதனை வீழ்த்திட வேண்டும் என்ற உணர்வு தான் இங்கே வருகின்றது. ஆகவே நமக்குள் தீமையிலிருந்து விடுபடும் உணர்வினை நமக்குள் வளர்த்து நல்லதை சமப்படுத்த வேண்டும் என்றாலும் அந்த தீமை என்ற உணர்வை நாம் நுகர்ந்தறிந்த உணர்வுகள் அதன் உணர்வின் அணுத்தன்மை ஆகும்போது இது சிவதனுசாக மாறுகின்றது. அவன் எவன் தீங்கை செய்தானோ அவனை தாக்கும் உணர்ச்சியின் தன்மைதான் வருகின்றது. அதுதான் இதை பரசுராமுக்குள் மனிதனாக ஆன பின் நமது உடல் நஞ்சை மாற்றினாலும் ஒருவன் தீமையான இடைஞ்சல்களை செயல்படும் போது அது நுகர்ந்த பின் அந்த உணர்வின் தன்மை நம் உடலுக்குள் அது அணுத்தன்மை ஆகிவிட்டால் இதில் விளைந்த உணர்வுகள் இப்போ உங்க மேலே எதிரியாகும் உங்களை எப்படி நான் அடிக்க வேண்டும் என்றுதான் வரும், உங்களை வீழ்த்த வேண்டும் என்றுதான், என்னை காக்க வேண்டும் என்றுதான் சமப்படுத்தும் நிலை வரும்போது பரசுராமனுக்கும் ராமனுக்கும் போர் முறையில் ஆக ராமன் தான் ஜெயிக்கின்றான். காரணம், இந்த துருவ நட்சத்திரத்திலிருந்து வரும் உணர்வினை தான் நுகர்ந்து இந்த உணர்வின் தன்மை தனக்குள் எடுத்து இதை உருவாக்கி இது தனுசாக தன் உடலுக்குள் செலுத்தப்படும் போது இந்த வேதனை என்ற உணர்வின் தன்மை அந்த உணர்ச்சியால் தூக்கும் இந்த உணர்வுகளை இதை தாக்கி அதை அழிக்கின்றது. ஆகவே ராமன் விஷ்ணு தனுசு இந்த உயிரின் உணர்வு கொண்டு அதை எண்ணி தன் உடலுக்குள் இருக்கும் தீமையை மாற்றும் சக்தி பெறுகின்றது. ஆக தீமை என்ற உணர்வின் தன்மை நமக்குள் விட்டு வைத்தால் இந்த உணர்வின் தன்மை ஆக்கிரமித்து வாலி என்ற உணர்வு நமக்குள் வந்து இந்த தீமை என்ற நிலைகளை அந்த வீரிய உணர்வு கொண்டு தனுசாக மாறி நமக்குள் தீங்கு செய்யும் எண்ணங்களையே நமக்குள் உருவாக்குகின்றது. அதனால்தான் இதை சிவ தனுசு என்று அங்கே காரண பேர் வைத்து சாதாரண மனிதனும் தனது வாழ்க்கையில் எவ்வாறு நாம் இயக்குகின்றது, எப்படி இயக்குகின்றது, நாம் இயங்குகின்றோமா, நாம் நுகர்ந்த உணர்வு நம்மை இயக்குகின்றதா? ஆக ஆறாவது அறிவு கொண்ட நாம் கார்த்திகேயா இதை தெரிந்து கொண்ட தீமை என்று தெரிந்து கொண்டாலும் அதை நம் உடல் புகாது சேனாதிபதியாக பாதுகாப்பாக இருக்கும் இந்த ஆறாவது அறிவை கூட்டி, ஆகவே இந்த தீமைகளை வென்ற அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் நுகர்ந்து அது உயிரிலே சேர்க்கப்படும் போதுதான் இது விஷ்ணு தனுசுவாக மாறுகிறது. அந்த உணர்வு என் உடல் முழுவதும் படர வேண்டும், என் ஜீவான்மா ஜீவனுக்கு பெற வேண்டும் என்று இந்த உணர்வின் வலிமை கொண்டு வரும்போது நம் உடலிலே தீங்கு செய்யும் இந்த அணுக்களின் ஊடுருவி அந்த தீங்கான உணர்வை கவராதபடி அது அடக்குகின்றது. ஆகவே இந்த விஷ்ணு தனுசு என்ற நிலை கொண்டு நமக்குள் தீமை என்ற உணர்வினை நாம் மாற்றி அமைத்தல் வேண்டும் என்பதற்குத்தான் இந்த ராமாயண காவியங்கள் இங்கே காருங்கள். இங்கே வேதனைப்படும் உணர்வுகளே இங்கே என்ன செய்கின்றது என்றால் வாலி என்ற நிலையை குகை நின்று வெளிவராதபடி அடைத்து விடுகின்றன. ஆகவே நமக்குள் வேதனை என்ற உணர்வு அணுக்கள் இருப்பினும் அதை அறியும் ஆற்றல் இருப்பினும் இந்த வேதனையின் உணர்வு நுகர்ந்த பின் இரண்டும் இணைந்து விட்டால் நமக்குள் அது வலிமை வருகின்றது. இந்த வலிமை பெறாத நிலையை தடுப்பதற்கு தான் ராமாயணத்தில் வாலியை குகை விட்டு வராதபடி அந்த குகை மேல் இருக்கும் பாறையை தான் காண்டிபத்தால் தாக்கி அந்த குகையை மூடி வருகின்றான். அதான் ராமன் ராமாயணத்தில் வாலியை மறைந்திருந்து தாக்கினான். இப்ப வேதனைப்படும் உணர்வினை நாம் பார்த்தால் அந்த உணர்வு நமக்குள் வராது, முதல்ல அடைத்தல் வேண்டும். நாம் புருவ மத்தியில் இதை நான் மூக்கு வழி நுகர்ந்து உயிர் வழி நம் நடு மையத்தில் வீட்டிருக்கும் இந்த உயிரிலே இந்த உணர்வு மோதும் போதுதான் இந்த உணர்ச்சிகள் இயக்கப்பட்டு அதற்கு தக்க நிலைகள் செயல்படும் போது இந்த வேதனை என்ற உணர்வுகள் குழவி கொட்டியது போல நமது நல்ல குணங்கள் பாய்ச்சப்படும் போது நம் உடலெல்லாம் பதறுகின்றது, துடிக்கின்றது, நம் வலிமை இழக்கச் செய்கின்றது, நம் எண்ணங்கள் சிந்திக்கும் தன்மை இழக்கப்படுகின்றது, நம் செயலாற்றலோ அது மாறுகின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் மாறுபட வேண்டுமா இல்லையா? இதற்குத்தான் அந்த நிலை. இந்த அகஸ்தியன் தனது வாழ்நாளில் கணவனும் மனைவியும் ரெண்டு பேரும் ஒன்றாக இணைந்து நஞ்சினை வென்றிடும் கணவன் உயர வேண்டும், மனைவி உயர வேண்டும் என்று இரு உயிரும் ஒன்றாக்கி இந்த உணர்வினை வளர்த்துக் கொள்ள. ஒரு வேதனை என்ற உணர்வு நாம் நுகரப்படும் போது வாலி என்ற உணர்வு நமக்குள் சென்று இத்தகைய நோய்கள் வருகின்றன. ஆக கணவன் மனைவியும் உடல் உறவு கொள்ளும் போது தன் இனத்தின் தன்மை பெறுகின்றது. ஆனால் அருளி என்ற உணர்வின் இந்த ரெண்டும் உணர்வாக்கும் போது அந்த நட்சத்திரங்கள் உணர்வின் தன்மையை ஒளியாக மாற்றுகின்றன. ஆக ஒளியின் தன்மை உயிர் எப்படி ஆனதோ இதை போல தன் உணர்வின் தன்மை அது வளர்கின்றது. நமது உயிரோ ஆண் பெண் என்ற நிலையில்தான் அது இயங்குகின்றது. இன்று ஒரு கார்த்திகை நட்சத்திரம் என்றால் ஆண்பால், ரேவதி நட்சத்திரம் என்றால் பெண்பால். ஆகவே ரேவதி நட்சத்திரத்தின் தன்மை இந்த உயிருடன் குறைந்த நிலையில் கொண்டிருந்தால் அது ஆணாக பிறக்கும். ஆனால் ரேவதி நட்சத்திரத்தின் இந்த உயிருடன் ஒன்றி அதிகரித்திருந்தால் அது பெண்களாக உருவாக்கும். ஆகவே இந்த உயிர் இத்தகைய இரண்டு உடலை உருவாக்குகின்றது. நாம் அதாவது ஆண்பால் நட்சத்திரத்தின் உணர்வு கொண்ட நாம் அதிகமாக இருப்பதனால் நாம் உடலின் தன்மை கருவாக்கும் தன்மையை வளர்க்கும் தன்மை வேண்டும் என்றால் அந்த ரேவதி நட்சத்திர உணர்வு அதிகரித்த உணர்வுகள் ரெண்டும் இணைந்தால்தான் இந்த உணர்வின் தன்மை. இதே போலதான் தாவர இனங்களுக்கும் ஆண்பால் பெண்பால் என்ற உணர்வுகள் உண்டு. பெண்பால் செடி இருப்பினும் ஆண்பால் செடி இல்லை என்றால் அந்த வித்துகள் வளராது. ஆக ஆண்பால் செடிகளின் வித்துகள் வளராது. அந்த உணர்வின் கருத்தன்மை பெண்பால் செடிகள் மோதும் போதுதான் இந்த கருத்தன்மை வரும். நீங்க பப்பாளி மரத்தின் பார்த்து கொண்டால் நீங்க இதில் தெரிந்து கொள்ளலாம். அந்த ஆண்பால் செடிகள் வெறும் பூ தான் வரும், ஆனால் பெண்பால் செடிகள் காய்கள் காய்க்கும். இந்த உணர்வின் தன்மை கருத்தன்மை இதனுடன் இணைந்த பின் தான் இந்த காய்கள் வரும். இதே நெல் பயிர்கள் எடுத்துக்கொண்டால் சில பகுதிகள் அந்த ஆண்பால் செடியின் தன்மை குறைந்திருந்தால் அதிகரித்திருந்தால் ஆக அந்த பெண்பாலின் செடியின் தன்மைகள் அந்த ஆண்பாலின் செடி தன்மைகள் அந்த நெல் பயிர்கள் அதிகமாக இருக்காது. ஆக ஆண்பால் செடிக்கு பக்கம் அந்த பெண்பால் செடிகள் இருந்தால் அந்த பயிரினங்கள் நிறையா இருக்கும். நீங்க பார்க்கலாம், எந்த தாவர இனத்தில் இருந்தாலும் இந்த இயக்கம் உண்மையின் இயக்கங்கள் ஆண் இல்லை என்றாலும் பெண் இல்லை என்றால் ரெண்டுமே தான். ஆக தாவர இனங்கள் இருந்து ஆண் பெண் என்ற நிலையும் உயிரின் நிலையிலும் அறியலாம். ஆகவே உயிரின் உணர்வு கொண்டு அந்த அகஸ்தியன் கண்டுணர்ந்த உணர்வுகள் மனைவி பெற வேண்டும் என்றும் மனைவி தன் கணவன் பெற வேண்டும் என்றும் அந்த பேரருள் உணர்வினை இருவருமே வளர்த்து கொண்டனர். அப்படி வளர்த்து கொண்ட உயிரின் தன்மைதான் யமனிடமிருந்து சாவித்திரி தன் கணவனை மீட்டினாள் என்று. ஆக கணவனும் மனைவி இந்த உயிரென்ற உணர்வின் தன்மையை இருளை அகற்றும் உணர்வின் அணுக்களை வளர்க்கப்படும் போது நஞ்சென்ற உணர்வை தனக்குள் வராதபடி கணவனை அந்த மனைவி காக்கின்றது. ஆக மனைவின் தயவு கொண்டு இந்த உணர்வின் தன்மையை தனக்குள் தீமையற்ற நிலைகள் வாழ்கின்றன. தான் யமனிடமிருந்து சாவித்திரி தன் கணவனிடம் மீட்டினார். இப்ப கணவனும் மனைவி இந்த இரு உணர்வும் வலுவாக எடுத்துக்கொண்டால் எத்தகைய நோயாளி இவர்கள் பார்த்தாலும் இந்த உணர்வின் தன்மை வளராது. மனைவியின் சக்தி இதை மாற்றி நோயிலிருந்து கணவனை காக்கும். ஒரு விபத்தென்ற உணர்வுக்கு செல்லப்படும் போது மனைவியின் உணர்வுகள் அதிகரித்திருந்தால் அந்த மனைவியின் உணர்வலைகள் பெரும் விபத்திலிருந்து மாற்றும். ஆக சிந்திக்கும் தன்மை கொடுக்கும். இன்றைய நிலையில் நாம் பற்றுடன் பாசத்துடன் இருந்தாலும் கணவனும் மனைவியும் ஒன்று சேர்த்து வாழ்ந்தாலும் கணவன் மேல் பாசமாக இருக்கின்றோம். இன்று வழக்கில் உள்ள நிலைப்படி ஏதோ தன் தொழிலுக்கு செல்லுகின்றார் என்று வைத்துக் கொள்வோம். அந்த தொழிலுக்கு செல்ல போகும்போது கணவனும் மனைவியும் குடும்ப வாழ்க்கை நடத்துகின்றனர். அந்த குடும்ப வாழ்க்கை நடத்தப்படும் போது நாம் இங்கே குழந்தையோ குறும்புத்தனம் செய்கிறான். அப்போ குறும்புத்தனம் செய்யப்படும் போது அவர் என்ன பாடுபடுறா, ஏண்டா இந்த மாதிரி பண்றீங்கன்ட்டு அவரை நினைச்சு இந்த வேதனை கூறும்போது இந்த உணர்வுகள் அந்த கணவன் உடலுக்குள் பாய்கின்றது. ஆக இந்த வேதனை உணர்வுகள் மனைவியின் உணர்வுகள் அங்கே கலக்கப்பட்டு அங்கே சிந்திக்கும் தன்மை இழக்கப்படுகின்றது. உதாரணமாக நண்பருக்கும் நாம் பழகிறோம் என்றால் வெகு தூரத்தில் அமெரிக்காவில் இருந்தாலும் எனக்கு நன்மை செய்தான் என்றால் விற்கலாகின்றது, துரோகம் செய்கிறான் என்றால் குறைபடுகின்றது. ஆக இப்படி பாசத்துடன் நாம் இருப்போம் என்றால் இப்ப தன் மனைவி தன் கணவன் மேல் பாசமாக இருக்கும்போது வெகு தூரம் போய் காணவில்லையே என்று வேதனைப்பட்டால் இந்த வேதனை உணர்வு உடனே அங்கு இயக்கப்பட்டு அங்கு சிந்திக்கும் தரனை இழக்கச் செய்யும். இதே போல இந்த கணவன் சிறு கடனாளி ஆகிவிட்டால் அவர் இதையே ரொம்ப கஷ்டப்படுறாரு, இப்படி கடன் இருந்துட்டு ரொம்ப அவசரப்படுறாருன்னு இங்கே பெண்கள் கணவன் மேல் இருக்கக்கூடிய பக்தியால கணவனை எண்ணி வேதனைப்படுத்தும் போது கணவன் இருவருடைய உணர்வு ஒன்றான பின் இதன் வழி நாம் எண்ணால் அங்கே என்ன செய்யும்? இங்கே உடல்ல வளர்ந்த இந்த சிவ தனுசு அதன் உணர்வின் தன்மை கொண்டு அங்கே தாக்கும், அவருக்குள் சிந்திக்கும் நல்ல உணர்வை மாற்றும். ஆக இந்த உணர்வின் தன்மை அங்கே வாலி என்ற உணர்வுகள் அடக்கும், அங்கு நல்ல உணர்வுகள் இயக்காத நிலையில் செயல்படும். இதையெல்லாம் உணர்த்துவதற்குத்தான் இந்த ராமாயணத்தை தெளிவாக காட்டேன். இந்த கணவன் மனைவி என்ற நிலையில் அந்த அகஸ்தியன் தனது வாழ்நாளில் அந்த உயர்ந்த உணர்வின் தன்மை தனக்குள் பெற்று எதை எல்லையாக இழுத்தனரோ இது இரு உணர்வு ஒன்றாகி உயிருடன் ஒன்றி இந்த உடலில் உள்ள உணர்வுகள் அனைத்தையும் ஒளியாக மாற்றி ஒளியின் சரீரமாக இன்றும் துருவ நட்சத்திரமாக வாழ்ந்தும் வளர்ந்து கொண்டுள்ளார். ஆகவேதான் இங்கே நாம் இந்த மனிதனின் வாழ்க்கையில் அவர் கணவனும் மனைவியும் இருளை அகற்றி அந்த உணர்வின் ஒளியாக இன்று துருவத்தின் எல்லையில் இருக்கின்றன. நமது பூமிக்கு வரும் உணர்வுகள் அனைத்தையும் ஆக நட்சத்திரங்கள் உருவாக்கப்பட்ட பொருள் எவையாக இருந்தாலும் அவை அனைத்தும் ஒளியாக மாற்றிடும். இந்த கணவன் மனைவியும் இவ்வாறு இணைந்து கொண்ட நிலையில் எல்லையில் அவர் அமர்ந்து கொண்டிருப்பதனால் நாம் பூமிக்கு வரும் அந்த துருவ நிலைகள் என்று உணவாக உட்கொள்கின்றன. அங்கே எல்லையாக இருக்கப்படும் போது காலையில் இந்த 4 மணிக்கெல்லாம் சூரியனின் ஒளிக்கதிர்கள் வருகின்றது. ஆக இந்த துருவ நட்சத்திரத்தின் மேல் அது வெளிப்படும் உணர்வை கவர்ந்து நமது பிரபஞ்சத்தில் பரவை செய்கின்றது. அந்த பரவை செய்யும் உணர்வுகள் நமது பூமி துருவப்பதில் கவர்கின்றது. அந்த கவரப்படும் போதுதான் அதன் உணர்வை நாம் என்ன செய்ய வேண்டும்? கணவனை காக்கப்பட வேண்டும் என்றால் இந்த காலையில் துருவ தியானத்தில் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவான்மா பெற வேண்டும், என் ஜீவனுக்கள் பெற வேண்டும் என்று எண்ணிவிட்டு தன் கணவருக்கு அந்த நிலை பெற வேண்டும் என்றும் கணவன் மனைவிக்கு பெற வேண்டும் என்று இந்த உணர்வினை பக்குவப்படுத்தி பழகுதல் வேண்டும். ஆக இவ்வாறு நாம் பழகிவிட்டால் நாம் கணவன் வெளியிலே செல்லும் போது நாம் இதே போல நாம் சோர்வடையாதபடி, இப்ப கடங்காரர் வந்து கேட்டால் போகிறோம், உடனே இங்கே மனைவி சோர்வடையும், ஒரு பாவம் கஷ்டப்பட்டு இருக்கார், எத்தனை பேருக்கு தான் பதில் சொல்வார், இங்கே வேதனைப்பட்டா போதும். இந்த வேதனை அவருடைய செயலாக்கங்கள் வியாபாரத்துக்கு போனார்னா இந்த சோர்வான நிலையில் அங்கே தாக்கப்பட்டு இந்த சொல்லின் தன்மை நயம் கெட்டு அந்த கொடுக்கும் வியாபாரம் போயிடும். அதை கொடுத்தாலும் இவர் உடலில் இருக்க வேதனை, இவர் பணம் கேட்க பண்ணாலும் கூட அந்த பணம் சீராக வராது, மனம் சோர்வடையும். இந்த வேதனைப்படும் போது அதை சிந்திக்கும் தன்மை இருக்காது.